பப்புவா நியூ கினியாவில் ஏற்பட்ட பாரிய நிலச்சரிவில் சிக்கி சுமார் அறுநூற்று எழுபது பேர் புதையுண்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பப்புவா நியூ கினியாவில் எங்க மாகாணத்தில் வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட நிலச்சரிவின் தாக்கம் ஆரம்பத்தில் நினைத்ததை விட அதிகமாக இருந்தது என்று அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் மொத்தமாக புதையுண்டுள்ளன. மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுப்பதிலும் சிக்கல் நீடிப்பதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே நிலத்தில் விரிசல் ஏற்படத் தொடங்கிய பின்னர் நிலச்சரிவால் நேரடியாக பாதிக்கப்படாத பகுதிகளில் உள்ள இருநூற்றி ஐம்பது வீடுகளை உள்ளூர்வாசிகள் கைவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. சுமார் நான்காயிரம் பேர் அப்பகுதியில் குடியிருந்து வருகின்றனர். ஆனால் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை மிக அதிகமென்றே களத்தில் பணியாற்றும் ஆஸ்திரேலிய தொண்டு நிறுவனம் ஒன்று சுட்டிக்காட்டியுள்ளது. பேரழிவின் விளைவாக குறைந்தது ஆயிரம் பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். அத்துடன் அறுவடைக்கு தயாரான விளை நிலங்கள் மற்றும் நீர் விநியோகம் என்பன முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளன. மேலும் புதையுண்டுள்ள உடல்களை மீட்பதில் பல்வேறு சவால்கள் இருப்பதாக மீட்புக் குழுவினர் தெரிவிக்கின்றனர். பிரதான வீதியில் குர்வக்குடி மக்களின் வன்முறை சம்பவங்களும் இடம்பெற்று வருவதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண பணிகளை கொண்டு சேர்ப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளூர் மக்களே உணவு மற்றும் குடிநீரை விநியோகிக்க தொடங்கியுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.